இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்துலயே குழப்பமே வராது குழந்தைங்க ஃபிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும் வீட்ல பாத்ரூம் பிறப்போ ஆத்துக்காரதான் அச்சனிமா அவ்வளோ இருக்கு ஏண்டே போயிட்டு வந்துட்டியா உம் மாம ஒரு மாதிரியா இருக்கா ஒண்ணும் இல்ல பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம் அவ்வளவுதான் எப்பிடிடா சமாளிச்சேன் அப்படியோ அஜெஸ்ட் பண்ணிட்டோம் ஐயோ அஜெஸ்ட் பண்ணிட்டியா அது புது இடம் பாருங்க இந்த ரெண்டு மூணு மேராக அட்டன் பண்ணிட்டா சரியா போய்டும் இல்லடி அம்மா என்ன எம்பி வந்திருக்காரு விருதாயா மாப்பிளையோட அப்பா ஓஹோ தாயாயிருத்த பொண்ண வச்சு வாங்க

பத்தி எனக்கு தெரியும் தூக்குங்க எம்பி அத்தியாத என்ன அட்டுமையா வந்தது ஒரு ஆம்பளையா அதை பத்தி இப்ப நமக்கு என்னது

இல்ல உங்க வாயில குண்ட போட்டுருவாப் எம்பி, பி கட்டி முடிஞ்சாச்சு இனி பொண்ணை மாப்பிள்ளை பார்லிமெண்ட்ல வந்து பாரு கமான் பாப்பில்